இதுல இந்த S.V Sekar என்ற ஒரு காமெடியன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் ஒரு பேட்டி கொடுக்குறான், அவன் ஒரு லைவ் போடுறான். ஆளுக்காள் இப்ப பேஸ்புக் வந்து பேஸ்புக் வந்தவனையும் செல்போனை வச்சுக்கிட்டு ஆளுக்காள் லைவ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காமெடி என்ன செய்யறான்? இவன் காமெடியன் கிடையாது, இவன் தான் ஒன்னா நம்பர் வில்லன் என்பது அதுல இருந்தே தெரியுது. ஜாதியும் மதமும் நம்முடைய தாய் தந்தையை போன்றான்.
ஜாதியும் மதமும் நம்முடைய தாய் தந்தை மாதிரி. நாம எந்த ஜாதியில பிறந்தாலும் நம்முடைய ஜாதியை உசத்தி பிடிக்கணுமே தவிர அடுத்த ஜாதியை கேவலமா பேசுறதுனால எந்த விளைவும் நடைபெறாது.
ஜாதி மதத்தை நம்ம மதிக்கணும், ஜாதியை வந்து நம்ம மதிக்கணும் என்று சொல்லி நீ பேசுறிய. ஜாதி என்ற பேர்ல தானே எல்லாத்தையும் நாசப்படுத்தி வச்சிருக்கீங்க. ஜாதி என்ற பேர்ல தானே எல்லாத்தையும் அழிச்சு நாசமாக்கி இந்து சகோதரர்களே கோவிலுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ ஜாதி என்ற பேர்ல தானே இவ்வளவு அநியாயங்களையும் செய்யற. ஜாதி என்ற பேர்ல தான் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பொம்பளைங்க ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சட்டம் போட்டியா இல்லையா? அது இப்படி சீலை போட்டால் அதற்கு வரி தனியா போட்டியா இல்லையா? அப்படிப்பட்ட அநியாயங்கள் அயோக்கியங்களை பண்ண சொல்றான். எங்க மேல ஏதாவது ஒரு பிராமணர்கள் மேல ஒரு கேஸ் இருந்தா சொல்ல முடியுமா? உங்களால ஒரு கேஸ் காட்ட முடியுமா?
இந்த பார்ப்பனர்களை தவறாக பேசுவது என்ன என்ன நியாயம்னு சொல்லுங்க. யாராவது இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவில ஜாதி கலவரத்துல ஒரு பார்ப்பனர் மீதாவது எங்கேயாவது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா ஜாதி கலவரத்துல? இல்ல ஒரு பிராமணன் போய் மற்ற ஜாதிக்காரனை யாரையாவது வெட்டிட்டாங்கிற கேஸ் ஏதாவது இருக்கா? எதுக்காக தயவு செய்து ஏன் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமாக பேசுறதுல என்ன சந்தோஷம் கிடைச்சிரும்?
ஏன்டா காட்ட முடியாது? சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸ் வெடிச்சதுல இருந்து, மாலேகான் குண்டு வெடிப்புல இருந்து, எங்கெங்கெல்லாம் குண்டு வெடிப்பு நடந்ததோ அஜ்மீர் குண்டு வெடிப்புல இருந்து அம்புட்டு குண்டு வெடிப்பையும் செஞ்சவன் ஓ ஆளுதானடா, மறுக்க முடியுமா? பிரக்யா சிங் யாரு? தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பொம்பளையா? அசிமானந்தா யாரு? மறுக்க முடியுமா? எல்லாம் வந்து குண்டு வைக்கிற வேலை எல்லாத்தையும் கச்சிதமா பண்ணி வைத்துக் கொண்டு R S S இருக்கக்கூடிய உயர் பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யார்? உன்னுடைய பூணூல் போட்டாலும் தானே, மறுக்க முடியுமா? சொல்றான், ஒரு எஃப்ஐஆர் காட்ட முடியுமா? உனக்கு எஃப்ஐஆர்லாம் இல்லை, நீ தேச துரோகி, உன் மேல சின்ன பெட்டி கேஸா போடுவாங்க, ஒரு செவன்டி ஃபைவ் கேஸ் காட்ட முடியுமா என்றால் அப்ப இவனுடைய உண்மை ரூபத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப சாதி எந்த ஜாதியை கொண்டு மக்களை நசுக்குகின்றார்களோ அந்த ஜாதியையே நியாயப்படுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இவனுடைய ஜாதி வெறி இருக்கின்றது என்றால் அப்ப நாம கவனிக்க வேண்டும், இவர்கள் எப்படிப்பட்ட ஆபத்தானவர்கள் என்பதை விளங்கி இந்த இரண்டு கால் மிருகங்களை மனித குலத்திலிருந்து அப்புறப்படுத்தினால்தான் இந்த நாடு சுபிட்சம் பெறும். இந்த சரியான செய்திகளை பிற மத மக்கள் மத்தியில் சரியான முறையில கொண்டு போய் சேர்த்து இப்பொழுது எப்படி தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கின்றதோ இதை போலவே இன்னும் தொடர வேண்டும் என்றால் நம்முடைய இந்த பிரச்சார பணியை முடுக்கிவிட வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான். அல்ஹம்துலில்லாஹி.